சரியா இல்லையா என்னன்னு தெரியல.
என்ன கல்கி சத்தம் இவ்வளோ சத்தம் வருது, வீட்டு வரைக்கும் கேட்குது.
அவங்க சந்தோஷமா கத்திட்டு இருக்கிறாங்க.
ஆ கல்கி இங்கே பாரு, இங்கே அவரைக்காய் இருக்குது. அதான்.
மா, நீங்க என்ன வீடியோமா இருக்கிறீங்க?
ம் ம்
அதான பார்த்தேன், என்னடா வீடியோ எடுக்கணும் வாய்ஸ் கேக்குதுன்னு.
எங்கே இருக்குது பாரு. என்ன குண்டை நிறைய பொறிச்சிட்டிங்களாட்டிருக்கு. என்ன கல்கி
இங்க இங்க இது போடணும், இங்க இது எடுத்து இங்க போடுறாங்க. வேற இதுல போடணும், பச்சை தான் இதுல போடணும்.
கத்தினா வையேன்.
அடித்தா விழுவோம்.
ம்
செருப்பு வேற ஒன்று அவனுக்கு பிடிச்சிட்டே கிடக்கு.
இந்த இங்கே இருக்கா அதிசே. அப்புறம் உனக்கு அந்த பக்கம் கூட இருக்குது. ஆ பின்னாடி.
அவங்களுக்கு வெல்கமே பண்ணல.
ம் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பொறிக்க போறோம்னா, என்ன பொறிக்க போறோம்?
ம்
நான் கேட் வால் ஆஃப் பண்றேன்.
ம்
என்ன பொறிக்க போறோம் சொல்லுங்கம்மா.
ம் என்ன பொறிக்கப்பா நீங்கள் சொல்லுங்கள். அவங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் சொன்னால் தானே தெரியும்.
இது என்ன காய்ப்பா?
அவரை பட்டவர்
ஆ, பட்டை வரை.
பட்டை அவரை.
நான் இதை கோழி அவரை நினச்சிக்கிட்டேன்.
ம் இல்லை இல்லை.
பட்டை வரை பிரிக்க போறோம். பட்டை
நான் பாருங்க.
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
எங்கள் தோட்டத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ம் ம் ம்
போனேன் ஓடி.
அம்மா, இங்க இது கேட் வால் மாதிரி இல்லை தானே?
ம் ம் ம்
பாருங்க.
பேர் சொல்லி சொல்லணும்.
ம்
ATK family.
ATK Vijay family.
அம்மா அண்ணா இப்படித்தான் கட்டிக்கிறா.
ம்
அம்மா பேர் மட்டும் வச்சுக்கிட்டாங்க பார்த்தீங்களா குடும்பத்துக்கு.
இல்ல, A Aadhi Sri Diya Sri K கல்கி ஸ்ரீ விஜய் ஃபேமிலி.
ம் நீங்கள் டீயில் நடுவால் இருக்கீங்கல்ல?
அவ்வளோதான். நான் எங்கே இருக்கிறேன்ல, அது ஆதிஸ்.
டீ ஆதிசா?
பா டி தியா ஸ்ரீ பா.
ம்
அதே மாதிரி டி திருமுருகன் இல்ல, திருமுருகன் திருமுருகன் முருகன் முருகன் முருகன்.
மணி 8 மணி ஆகுது.
10 மணி ஆகுது.
ஓ
ஏன் இருறா, மாத்தி போட்ட நீ அளவோட.
காய் அது போதுமா பாரு.
போதும் போதும். அப்புறம்
கண்ணாரே
பொரியல் வேணுமா?
பொரியலுக்கா? ஆ பொரியலுக்கு பண்ணுறதுனா பண்ணலாம்.
இல்லை பொரியலுக்கு இல்லை, சாம்பார் வை. பொரியல் வேண்டாம்.
ஆ
பொரியல் எங்களுக்கு பிடிக்கும்.
இல்லை இல்லை, சாம்பார் வச்சிடுறேன். அப்புறம் முருங்கைத்தழை கொஞ்சம் பொரிச்சா அது
முருகத்தலை பொரியல் டேஸ்டோ டேஸ்ட்.
பொரியல் பண்ணிக்கலாம். ஆமாம், முருங்கைத்தழை டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பொரிக்க மட்டும் மாட்டீங்க.
மா மா முருங்கைக்காய்.
ம் ம் முருங்கை காய் இல்லைடா, தலை மட்டும்தான் இருக்குது.
வாங்க வாங்க வாங்க. பா கேட்டு வலி கொண்டு எதுக்கு பா வச்சிருக்கிறது? கல்கி கேட் வால் ஓப்பன், கேட் வால் க்ளோஸ்.
வாடா.
நன்னாரே
குடும்பமாக சேர்ந்து நம்ம அவரைக்காய் பொரிக்கிறோம். இங்கே பாருதியா, உங்ககிட்டலாம் இங்கே எவ்வளோ காய் இருக்குது.
அதுல வேற வேற காய்
வேறு வேறு காயெல்லாம் இல்லை. இங்கே பாரு, இதெல்லாம் என்ன காய்?
காய் தாம்மா.
ஆ பொரிக்கலாம் இல்லைங்க, பொறிக்கூடாதா?
தொட்டு பாருங்க.
அது பிஞ்சா இருக்குதேன்னு விட்டேன்.
ஆ பொறிக்கலாம். அங்கே பாருங்க, காய் நல்லா விதையாக தான் இருக்குது உள்ளார.
சரி அப்போ போறீங்க.
அப்புறமேட்டுக்கு விதை மட்டும்தான் வருது, காய் சேர மாட்டேங்குது.
இவன் அடிக்கிறான்ப்பா, அடிக்கிறான். இப்ப மட்டும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
எதுக்குடா அக்கா அடிக்கிற? டேய் அது அவங்க கத்திட்டு போறாங்கடா, விட்டுறா.
கத்திக்கிட்டே இருக்கு.
அப்பா திருப்பி அடிக்கிறான்ப்பா.
எங்கடா? ஏய் கம்முனு போடா.
எங்க காஞ்சதாபா?
இந்த அண்ணா வாடா, செடி உடச்சு விட்றாதடா. என்ன டேய்
அடிக்கவே இல்லைப்பா,
கம்முனு வா. நீ இந்த பக்கம், நீ இந்த வா.
நீங்க மட்டும் என்னை விட்டு போவீங்களா?
நடக்கும் போது பார்த்து நடங்க, பார்த்து என்ன வச்சு மேய்ச்சி விட்றாதீங்க.
நாங்களாம் உங்க கூட வரக்கூடாதா?
அடிக்கவே இல்லைப்பா நான்.
ஆதிசு
அடிக்கவே இல்லை, தியா போய் சொல்றா.
பா பேசுற பேசக்கூடாது, தேவையில்லாம அடிச்சிட்டு இருக்கிறான்.
ம் பெருமா கோயிலில் உட்காந்து வச்சு காசு தருவாங்க.
பேசினா பேசக்கூடாது.
இவன் தான் பேச மாட்டான், அப்புறம் எதுக்கு அடிக்கிறான்? ஏவா ஏ எனக்கு கத்துது.
ஏன் வாய் கத்துதாமா?
அதான் நானும் சொல்கிறேன், போய் பெருமா கோயிலை கத்துனா கூட காசு தருவாங்கன்னு.
பா நீ தானே பேசுறீங்க காட்டுக்கு வந்து ஆட்ல பாட்டுல கொண்டாடலான்னு, அதான் கத்துனேன்.
ஆமா,
அதுதான் என்ன தப்பு?
அதுக்குன்னு இப்படி கத்துனா பைத்தியம் நினச்சிக்க மாட்டாங்க. ஆ
நினைச்சா நினச்சிக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்
அதெல்லாம் இந்த காது வாங்கி இந்த காதுல விட்டுருந்தோம்.
ஏன்னா பைத்தியம் தெரிஞ்சு போச்சு இல்லைம்மா.
ம் கினி பறி கத்துது, கினி அது ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்குது.
என்னடா
ஏய் பச்சடி
போடு.
ஆமா
என்னடா லுக்கு?
அங்கே இருக்குதா?
என் மேல பஜ்ஜி,
கவனிக்காம வந்துட்டேன்.
இதெல்லாம் காஞ்சா போச்சு பாரு.
வல்லக்கா பஜ்ஜி,
ஆனால் கொஞ்சம் மறந்துடுச்சு.
வட்டாய மச்சி
மச்சி
பூச்சி
வல்லக்கா பச்சி
அங்கே இருக்கு சென்டரில்.
ஓ முஞ்ச பிச்சி போட போற
ஓ மூஞ்ச பிச்சி பட்ட போற
அது பிச்சுக்கலாமா?
பஜ்ஜி வடை.
பஜ்ஜி.
ஏண்டி நல்லா பவராக இருக்குல்ல? மணி 8 மணி ஆயிடுச்சு. எப்போ சமைச்சு சாப்பிட்றது? இன்றைக்கி என்ன? இன்றைக்கும் சண்டே, இன்றைக்கும் நம்ம வீட்டில் வெஜ்ஜு தான்.
No non veg,
veg.
மூக்க உரியாது.
இங்கே பாருங்கதா, இது வேணாமா?
இது பிஞ்சு, இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்.
ம்
வட்டாய மச்சாய் வல்லக்கா பஜ்ஜி.
சரி போலாமா?
ம்
போகலாம்.
பறிச்சாச்சா?
அவ்வளோதான்.
தூக்கு
இதோ அங்கே இருக்கு மேலே. அதான்
எது
இருக்கு.
அதான் அந்த கை, அதான் அதான் அதான்.
இங்க தூக்கு.
ஏ போடி
எது இதா சொல்கிற?
ஆ அது பக்கத்து. அதான் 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 அதான்.
இதா
ஆ
தானே போகுது.
சரிதாமாக்கா.
சூரியகாந்தி வரவே இல்லை.
சூரியகாந்தியா? சூரியகாந்தி எங்கடா இருக்கிறதால காஞ்சு போச்சு செடி, வந்து பூ வச்சு காஞ்சிருச்சு.
மா சூரியன் சூரியன் பக்கத்தா திரும்பிக்கோ.
நான் எனக்கு ஒரு பூ வேணும்னு கேட்டேன், அப்போ தரவே இல்ல.
அது என்ன தலையிலேயே வச்சுக்க முடியும்? அது விதைக்கு விடுறதுடா.
இது இங்கே இருக்கு.
பா பரவாயில்லப்பா.
இந்த கை விதைக்கு விட்டிங்களா?
ஆ முத்தங்கெல்லாம்
இல்லையே, இது பிஞ்சு தான்.
ஆ வா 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 வா
இது வரைக்காப்பா.
இது பிஞ்சாக தான் இருக்கு.
அதெல்லாம் விதைக்குதான். அது பார்க்கலையே, கண்ணுக்கே தெரியல. நான்
மா போடுமா இலவமா தலை வச்சு தூக்கி போட முடியாது.
ம் ம் சரி போகலாமா? ஆ சரி பாய் சொல்லிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
பா.
ம்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ம் நீ சொல்லுங்க கலிக்கு. அவர் டைம் சொல்ல, நீங்கள் ஒரு டைம் சொல்லுங்கள். சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ம் ம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
இது மட்டும் இது வாயில வரவே வராது.
ம்
ஏய்
ஏன்னா இது இது
சரி, பாய்.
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 ஐயோ அம்மா.